வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. Okay, time start now. Sir, சமயத்திலே ஐந்தாவது நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை எல் மணக்குடி இருப்பு காளையார் கோவில் எம் கண்ணன் அவர்கள் காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஐந்தாவது நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை
மணக்குடி இருப்பு காளையார் கோவில் எம் கண்ணன் அவரது காளை.
அந்த காலையில எப்படியும் அடக்கிய தீர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவுட்டு ஐயனார்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை ஓட்டி மல்லள்ளி கைவேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புலி நேர்மிகு விகத்தாடி இளம் கொத்தி மந்தேவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீர காலையா இல்லை கால எருகலா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கரவோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை வெட்டி பருத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அன்னை பாலா, எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சார், சமயத்திலே ஐந்தாவது நிகழ்ச்சியாக ஆளும் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை எல் பனங்குடி இருப்பு காளையார் கோவில் எம் கண்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் செகுட்டு ஐயனார்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ரோஜா மாட்டினுடைய உரிமையாளர் தீனா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இரவெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமோ,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். சார் சமயத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை எல் மணங்குடி இருப்பு காளையார் கோவில் எம் கண்ணன் அவர்கள் காலையும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரம் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சூரக்குடி செகுட்டு ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். நல்ல சேர செய்த வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது காளையா காளையர்களா காளையா.
உங்க காலை ஏறுகளா, காலையும் சிறந்த காலை ஓடுற மாடு மாடு. நடந்த முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி சேட்டு அய்யனார்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.